உறவுகள் அனைவருக்குமே
அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றேன்.
அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். பாதவி கேக்கோட நிக்கே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பாதவி சொல்லி
வேற பார்த்தே தெரிஞ்சிருக்கும். சரி சரி சரி, இந்த இன்றைக்கு எங்களை அண்ணாவுக்கு பிறந்த நாள், அதாவது தான் இந்த இந்த கேக்கை நான் வச்சு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ அண்ணாக்கு கேக்கை கொடுக்கறதுக்கு தான் வச்சுக்கிறீங்களா?
ஓ
ஓ, என்னுடைய மூத்த மகன். எல்லாருக்கும் பாதவியை தான் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கு. நிறைய உறவுகளுக்கு பாதவியை தான் தெரியும். அவரை வந்து தெரியாது என்ன பாதவி?
ஓ இருந்துட்டு இருந்துட்டு பாசல்ல வரவே தானே, இருந்துட்டு பாசல் வீடியோக்கு வரவே.
ஆ பாசல் வீடியோக்களில் வர்றவர். மற்றபடி அவர் வந்து பெருசாக அறிமுகம் இல்லை.
ம்
கூடுதலாக எங்கே போனாலும் பாதவியை தான் கேட்பாங்க, பாதவி பாதவி என்று சொல்லி. இப்போ பாதவியே வீடியோக்குள்ளே வர்றது. இன்றைக்கு மகன்ட பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை நானும் மகளும் வந்து இப்போ சிறப்பிக்க போகிறோம். வீட்டில் இருந்த இடத்தை பயன்படுத்தி ஒரு டெக்கரேஷன் ஒன்று செய்திருக்கிறோம். அப்போ போய் அழகாக பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதுக்கு முதல் பாதவி இந்த விஷயத்தை சொல்லலையே.
மூக்குத்தி எப்படி இருக்கு? என் மூக்குத்தி குத்திருக்கிற மூக்குத்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆ என்ன, நான் ஒரு தடவை நல்லதுன்னு சொன்னதுக்காக இன்று ஃபுல்லாக குத்தி கொண்டிருக்கிறாள்.
மூக்குத்தி எப்படி இருக்குன்னு
இப்போ நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்ல போகிற கருத்தை வச்சு தான் அடுத்த ஒரு முடிவு செய்யலாம். ஏன் பாதவி இப்படி ஒரு எண்ணம் வந்தது உங்களுக்கு?
ஒருக்கா வச்சு பார்த்தேன், வடிவா இருக்கான்னு கேட்டேன். நீங்கள் வடிவா இருக்கீங்கன்னு சொன்னீங்க, அதால் அது நான் வச்சேன்
ம், வடிவாக இருக்குன்னு சொன்னோன்னே அதையே வச்சுக்கொண்டு இன்று வரைக்கும் சண்டை பிடிச்சி ஒரு பொட்டா உரிச்சு உரிச்சு வச்சு கொண்டிருக்கிறாள். பாதவியிட மூக்குத்தி வந்து எந்த மாதிரி இருக்குது?
அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓ, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல்
சர்ப்ரைஸும் லைக்கும் பண்ணி விட்டுருங்க,
லைக்கும் பண்ணி விட்ருங்க. அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
தட்டி விட்டுருங்க.
வாங்க, நாங்கள் இப்போ போய் அண்ணாட பிறந்த நாளை சிறப்பிப்போம். என்ன பாதவி? இங்கே இவனும் வந்துட்டான், குட்டி மகன். குட்டி மகனும் வந்துட்டான். குட்டி மகன் சரியா? ரெடியா? ஹாரிஸ், என்ன விசேஷம் இன்றைக்கு? டா டா டா. ரைட். இந்த இந்த மூலையில் இந்த ரெண்டு மூளை இப்படி மூளையாக பிடிச்சி வைங்க, இப்படி மூளையாக வைங்க, இந்த அகலம் கணக்காக வரும். ரைட், ஓகேயா? ரெடியா? ரைட். ஓ, நில்லுங்க நில்லுங்க வரேன். அது பெரிய எங்க ஹாரிஸ், இன்றைக்கு என்ன என்ன விசேஷம் இன்றைக்கு?
காப்பி வேணும்னாரு அன்னைக்கு.
ஆ, யாருக்கு?
எனக்கு காப்பி வேணும்னாரு.
உங்களுக்கு பிறந்த நாளா அண்ணாக்கு பிறந்த நாளா?
எனக்கு காப்பி வேணும்னாரு.
உங்களுக்கு இல்லைப்பா, அண்ணாக்கப்பா.
எனக்கு காப்பி வேணும்னாரு.
ஓ, அப்போ இன்றைக்கு கப்பி பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன இப்போ என்ன செய்யணும் ஹாரிஸ்? எப்படி பர்த்டே கொண்டாடுறது? பர்த்டே எப்படி கொண்டாடுறது? ஆ, பாட்டு படிக்க தெரியுமா உங்களுக்கு? ரைட்.
பாதவி, இந்த பர்த்டே எப்படி செய்கிறதுன்றதை வந்து பாதவி தான் இப்போ ஒழுங்குபடுத்தி செய்ய போகிறாள். முதல் முதல் என்ன செய்யணும் என்ன செய்யணும்ன்றதெல்லாம் ஒழுங்குபடுத்தி. ஆ
நெருப்பு வைக்கணும்.
என்ன செய்யணும்? நெருப்பு வைக்கணும்.
வாயில
பிள்ளை வந்து முதல் சொல்லுது நெருப்பு வைக்கணும். அதுதான் பர்த்டே முதல் இது. என்ன ஐயா?
நெருப்பு வேற நெருப்பு ஊத்திட்டாங்க.
ஓ ஓ என்ன செய்யணும்?
நெருப்பு வைக்கணும்.
நெருப்பு
நெருப்பு வைக்கணும்.
ஆ ஹாரிஸ் சொல்ற மாதிரி தான் செய்யணும் போல இருக்கு. சரி பாதவி, அவன் சொல்ற சரியா?
ஓ, நான் நெருப்பு முதல் வச்சு அடுத்த வெட்டணும்.
ஆ ரைட். ஆ அப்போ அண்ணா விட்டு அதை அழகு பாருங்களேன். ரைட்.
வேற வேற நெருப்பு ஊத்தி தான் வெட்டணும்.
ஓ சாதாரண வயதில் இருக்கேக்குள்ள இப்போ சின்ன வயதில் இருக்க ஓரளவுக்கு அதை இதை சொல்லி சொல்லி கடத்தி விடலாம், இல்லை ஏதாவது ஒன்றை வேண்டி கொடுத்து சமாளிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வயசு ஏற ஏற எத்தனாவது அகவையில் காலடி எடுத்து வைக்கிறீங்க?
பதினொன்று பதினொன்று.
ஆ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இது?
சந்தோஷமாக இருக்குது.
ஆ என்ன வேறு சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கு.
பெரிய ஸ்கூலில் சொட்டு ஒன்றும் இல்லை, பெரிய ஒன்றும் இல்லை.
ஆ பெரிய
சரி, பரவாயில்ல.
ஓ சின்ன ஸ்கூல்ல படிச்சு இப்போ பெரிய ஸ்கூலுக்கு வந்து போயிருக்கிறான். சரி, என்னப்பா நீயும் கதைக்க போறியா? ஓ அவனும் அவனும் கதைக்க போறான்னு சொல்லி நிற்கிறானப்பா. ஆ ஆ ஆ சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
கொளுத்து. நெருப்பு வைக்கணும்.
இப்போ நாங்கள் இதில் நெருப்பு வைக்க போகிறோம். வை ஐயா, நெருப்பை வை.
வை
ஆ ஓ இதில் இப்போ நெருப்பு வைக்கணும்.
சொல்கிறது சரிதானே?
எங்க வடிவா வைங்க. பானை பானை நிப்பாட்டி விடுங்க.
ஃபேனை நிப்பாட்டுங்கோ.
பானை நிப்பாட்டுங்க. ஓ இல்லைங்க.
வரேன்.
நீங்க எங்க போறீங்க?
ஆ அவங்களையும் இதில் போ.
இது இது
ம் ரைட். எங்க ரைட். ஆ இப்போ என்ன செய்யணும் மேரிஸ்?
கைதட்டு.
ஆ என்னப்பா அது?
இப்ப வடிங்கள, அதை எடுத்து வடிக்கணும், வடிக்கணும்.
என்ன ஐயா செய்யணும்? ஊதணும் ஊதணும், அதை தான் பிள்ளை சொல்கிறானா? Right right.
ஊது, நீதான் ஊதணும்.
ஆ ஊதுங்க. ரைட் ரைட். ஊதுறதுக்கு ஆக்கள் அடி வர்றாங்களா? ரைட். அடுத்த என்ன செய்யணும் பாதவி?
அடுத்த வெட்டணும்.
கேட்க வெட்டணும். கத்தியங்க.
வெட்டு பாப்பா, அந்த வெட்டும் போது அந்த
அடே
ஹாப்பி பர்த்டே சாங் பாடு.
இவ்வளோ பெரிய கத்தியை கொண்டு வந்து கொடுக்குறீங்கல்ல. டேய்
Happy birthday to you. Happy birthday, Sansi.
Happy birthday to you.
Happy birthday to you.
அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லு.
அண்ணாக்கு பண்ண.
அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லணும்.
கத்திய மேல காட்டுங்க.
வாழ்
அண்ணாக்கு பண்ண.
ஓ சந்தோஷமா உனக்கு?
ஏதோ செய்து
ஓ ஓ இவனை மாதிரி தான் இருப்பான் சின்னல்ல வந்து. சரி சரீஸ்வர படத்தை வந்து சின்னல்ல எடுத்த படத்தை வந்து சேர்க்கிறோம் பாருங்க.
மனம் மாத்தி செய்தா வேலை செய்யாது.
உடைச்சி ஒரு வித்தை தானே இது. ஒரு காட்டுங்களேன், நாரிசுக்கு காட்டுங்க, சிரிப்பான் நல்லா. கேக்கில் விழாம அங்கால தூளுகளை அங்கால பறக்கிற மாதிரி அடிங்க.
ம் நாங்க முதல் பண்ணது நல்லா தூள் இல்லையா?
தூளு கேக்கில் விழுந்தா சாப்பிடல அது கேக்.
மற்ற நல்லதா?
ஆ தூள் இல்லாட்டி ஓகே. எங்க
என்னவா வடிக்குள்ள த்ரெட் போல வச்சுட்டாங்க.
அது மாறி இது செய்துட்டு நம்ம யார் முதலாவது உடைச்சது?
பெரிய அவமானமா போச்சு.
பாதி பாதி யாரு இருங்கள மாட்டாங்க.
நைட்டும் பாதவி ஏதோ ஏன்னா பாதவி சுத்திட்டாள் நைட்டு.
இங்க திடீரென்று
எவ்வளவு
ரெண்டு எந்த பக்கம் திருவினாலும் பிடிக்குது.
இல்லை.
ரைட்,
பெரிய வயசு இல்ல இங்க விடுங்க.
அதை உடைச்சா அப்படி பறக்காது, அது உள்ளுக்கு ஒரு படி மாதிரி
அப்படி நின்றா தான்
பாதியில பட்டம் கொடுத்தபடியாக
மாதிரி
டைட்டனா.
பாதவி கொண்டு போய் செக் பண்றேன்னு சொல்லி அதை
சரி, நல்ல வாழம் அது மினுக்கல் கேக்ல பட்டதா கேக் சாப்பிடுறேன். அது நல்லதுக்கு தானே, அதுவும் நல்லதுக்கு தான்.
ஓகே. ஆ
இல்ல
ஓ அந்த ஸ்கூல் பண்ற இங்க பாரு, இவன்ட சிரிப்பா இருக்கா பாரு, இவனுக்கு சிரிப்பு தாங்க இல்லாம இருக்குது.
அதுவும் நல்லதுக்கு தான். அங்க அப்படி செக் பண்றது இந்தியால. சரி, அதுவும் நல்லதுக்கு தான் விடுங்க.
ஆ ரைட் ரைட் சரி, இப்போ அடுத்தது.
பாப்பாக்கு தான்
கேக் தீட்டானோ?
ரைட், அதை உடைக்க மறந்ததால அதை வந்து இப்போ நாங்கள் உடைச்சினாங்க. என்ன விழுந்தது?
இன்னொன்று உடைச்சனாங்க.
ஓ ஓ ஓ
சரி, உடைஞ்சு
உடைஞ்சு போச்சு.
பூச்சாடி ஒன்று சும்மா அது உடைக்கிறது முறை, அதுக்கு தான் வேண்டுனது இந்த இது உடைக்கிற மாதிரி.
போயிட்டு
இங்கே இருக்கு.
என்ன பூச்சாடி ஒன்று உடைஞ்சிட்டுது.
காலில் குத்திரும் ஐயா.
ரைட், இப்போ கேக் எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்? சரி, என்ன செய்யணும் கேக்கை?
என்ன நல்ல வடிவா தான் இருக்கு.
ஆ
இங்கே இருக்க பிடிச்சி.
என்ன கதிரியா
இந்தா.
ஆ எங்க பாப்போம்?
ம் வாங்கி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அப்பப்பா கொடுத்துரு.
ஆ happy birthday to you அரிச்சுக்கு happy பர்த்டே.
நீங்க தீத்துங்க.
ஓ, அப்பப்பா கொடுத்துட்டு முதல்ல
ம் எங்க ஒரு கத்திட்டுங்க.
கேட்டு. ஆ, அதை
பிறந்த நாள் காரணத்துக்கு தானே தீத்துறது, அப்படித்தானே? ஓ இல்லை ஐயா, பிறந்த நாள் நாங்கள் பிறந்த நாள் வேத்து போச்சு. இது ஃபேன் இல்லாதது வேத்து போச்சு.
வடிவா சாப்பிடு, வடிவா சாப்பிடு.
ஏதோ போடுங்க, ஏதோ போடலாம் தானே.
ஓ ஃபேனை போடுங்க. இனி நம்மள ஒரு இறைச்சல் ஒன்று வரணும். ஓகே. ஆ super super.
அது நீங்களே
ஆ ஓ ஆ
எல்லாரும்
நீ என்ன
ஆ
ஐயா.
சாப்பிட்றான் அவன் கையில் ஒன்று வச்சு சாப்பிட்டான். ம் ரைட்.
சாப்பிடுங்க.
எங்க?
எனக்கு கொண்டு வாங்க.
ஓ ஓ அவனுக்கு தீத்து.
இந்தா இந்தா.
ஐயா கேக் சாப்பிடுங்க.
ம் ரைட், my மயிறு தீத்துங்க. ஆ
நாங்களும் போய் அப்படியே தீர்த்துட்டு வந்துடுவோமே.
வெக்கோடா சாப்பிட்றா.
ம் சரியா.
நீங்க தீத்திட்டீங்களா?
ஓ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ எங்களுடைய இனிய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றதுல மகிழ்ச்சி அடைகிறோம்.
சாக்லேட் தங்க வாய்
என்ன ஹரி சொல்லு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தங்கடா.
அவனுக்கு என்ன கூடாது.
ஆ ஓ அவன் பசிக்கு தானே சாப்பிட்றான்.
இல்லை, கணக்கு கொடுக்க.
அவன் பசிக்கு தான் சாப்பிட்றான். என்ன ஐயா?
இந்தாங்க ஐயா. டிஷ்யூ டிஷ்யூ துசு துசு
டேஸ்டாக இருக்கு.
ஓ ஓ டேஸ்டான கேக் தான்.
உண்டு ஐயா.
ம் ரைட். அந்த இவன் இவன் தீத்துறான்டா டே, மச்சான் தீத்துறான்டா டே.
Happy birthday.
நீ அண்ணாக்கு தீத்தி விட இருக்கா கேக்? ஆ ஆ அவன் அவன் அவனும் தீத்த தானே வேணும். ஆ ஹாரிசன் தீத்தட்டும். அதை எடுத்து வைங்க படம், அவன் வளர்ந்தவனை பார்ப்பான். ஓ சூப்பர் சூப்பர். கை தட்டி விடணும், தீத்தி போட்டு கை தட்டணும்.
நீ கையை கையை கொண்டா, கையை
கதை கதை கதைச்சி போட்டு
ஆ
கை தொடச்சி போட்டு பிள்ளை துணியை அவனுக்கு.
இந்த ம் இந்தாங்க, எடுத்து சாப்பிடுங்க தேவையான.
எந்த கை?
அக்கா லைட்டை மறைக்கிறீங்க.
இதாங்க
ஓ ஐயா வந்து ஒரு அன்பளிப்பு கொண்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறார்.
இந்த இந்த எல்லாம்.
ஆ கேட்குறாரு இல்லை நாங்கள் சொல்ல சொல்ல சரியில்லை, அவனுக்கு நான் இருக்கிற நேரம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி.
வாங்க. சரி. Thanks.
ஆ
இந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த கொண்டா.
ம்
ஓ அதே மாதிரி சரீஸுக்கு
நீ தான் போட்டு
ஓ, நீங்கள் சும்மா வைங்க, நான் கூட்டி விடுறேன்.
மட்டுமில்லை, சரீஸுக்கு சரீஸுக்கு ஒரு மோதிரம், பாதவிக்கு ஒரு கை செயின்
ஓ ஓ ஓ ரைட்.
ஆ வாங்க வாங்க, நான் கூட்டி.
கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
அந்த பேர பேர பிள்ளைகள்
ஓ ஓ ஐயா வந்து என்ன வந்து மகன் தான் சொல்லுவார்.
ம் பாதி.
எங்க
நான் என்னத்தை சொல்கிறது? என்ன பேர்?
சரி சரி.
சரி
தரிஸ். தரிஸ்.
தண்ணி.
ஆ, தரிசுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயாட செயல்பாட்டை வந்து சொல்லியே ஆகணும். ஐயா வந்து இப்போ வாகனம் வந்து நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன், இல்லை எடுத்து விடு, இதை செய், இந்த சேவைக்கு நீ பயந்து பயன்படுத்து, அதை நிற்கட்டும் பண்ணி இப்போ வந்து அந்த கூடு வேலையும் மேலே வந்து செய்து விட்டுருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்பா தாரன் போடு அப்படின்னு சொல்லி மோதிரம் ஒன்றையும் வந்து போட்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதவிக்கு கை செயின், சரீஸுக்கு மோதிரம், புள்ளியல் வசதி தான். ஐயாவை வந்து வேணாம் வேணாம்னு சொன்னாலும் ஐயா அதை கேட்குறாரு இல்லை. ஐயாவுக்கு பிள்ளைகள் இருக்கினம், இருந்தாலும் என்னில் ஒரு அதிகளவான அன்பு வச்சு இருக்கிறார். அங்கே லண்டனில் இருக்கையும் சரி, இங்கே வரைக்கும் சரி, அங்கே இருக்கைக்கும் ஒவ்வொரு நாளும் இரவுல ஒருக்கா ஃபோன் எடுத்து என்னடா அப்பா என்ன செய்கிறேன்னு சொல்லி படுக்கிற டைம் ஒருக்கா காய்ச்சிட்டு தான் படுப்பார். இப்போ ஐயா வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். வேணாம் ஐயா வேணாம்னு சொன்னாலும் நீங்கள் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு தொகையை செலவழித்து இந்த வாகனத்தை எடுத்து விட்டுருக்கிறீங்க அந்த சேவைக்காக, அதுவே ஒரு பெரிய விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பெரிய ஒரு தொகையில் வந்து அமௌண்ட்டில் ஒரு பெரிய ஒரு உதவியை வந்து செய்திருக்கிறார். வாகனத்தை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து எடுத்து விட்டு அதுக்கு இப்பயும் வந்து வேலையிலெல்லாம் வந்து செய்திருக்கிறார். அதை கடந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை ஐயா, இது தேவையில்லை என்று சொன்னால் கேட்குறாரு இல்லை. நான் இதை செய்யணுமென்று நினைக்கிறேன், நான் செய்கிறேன், எந்த சந்தோஷத்துக்கு நான் செய்யணுமெண்டு. அப்போ இப்பயும் வந்து இதையும் வேணாம் வேணாம்னு சொல்ல ஐயா வந்து செய்திருக்கிறார். ஐயாக்கு இதை நான் எப்படி திரும்ப என்னத்தை செய்கிறது, ஐயாக்கு செய்கிறது என்றது எனக்கு தெரியல. மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்னண்டு நன்றி என்ற ஒரு வசனத்தில் வந்து முடிச்சிட இயலாது. செய்து கொண்டிருக்கிறார் ஐயா. காணும் காணும் இவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஏற்கனவே வாகனத்தில் வச்சு செய்திருக்கிறீங்க, வேணாமென்று சொல்ல நான் வச்சு என்ன செய்ய போறேன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ அதுக்கு நான் எனக்கு பதில் இல்லை. சரி சரி அம்மா வாங்க. ம்
அப்பா
ஓ ஜெனா ஜெனா ஜெனாவா எங்க?
ஜனார்த்தன் கேக்கு தீத்தையில அப்பா இவ்வளவு
ஓ ஜனார்த்தனை வந்து தெரிஞ்சிருக்கும்.
பாலுவி பாலுவி பாலுவி
ஜனார்த்தனை எல்லாருக்குமே தெரியும். இப்போ படித்து கொண்டு இருக்கிறார். ஜனார்த்தன் என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடலாதா? ஆ அடே அந்த அடிக்க ஒருக்கா படிப்படா, அந்த பாட்டு ஒருக்கா படிச்சு விடு.
பாலுவி
படிச்சு
பாருங்க பாருங்க.
பாலுவி பாலுவி
படி. அவனோட பிறந்த நாள் எழுச்சிப்படுத்துகிற விதமாக அந்த மஞ்சள் சட்டை போட்டு அதை தான் அடிக்க ஒருக்கா பாடிக்கொண்டு திரிவான். நல்லா இருக்கு, நீ படிச்சு விடு.
ஆ? பொண்ணை பக்கம் பைக்கில் போனாலே மனசுல நிக்கிது தன்னால, நான் மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தால, என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே சிங்கிளில் சுட்ட விட்டுட்டாலே, நான் மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தால் என்னை பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே சிங்கிளில் சுட்ட விட்டுட்டாலே, மாமாண்டா பின்ன வரண்டா எனக்கு லைசன்ஸு கூட இல்லடா, மச்சி பைக்கெட்டான் கொஞ்சம் திருப்புடா, இப்போ கண்ட்ரட்டுடா, பொண்ணை பக்கம் பைக்கில் பண்ணால மனசுல நிற்கிறேன்.
Super super super. தம்பி வந்து அடிக்க ஒருக்கா பா பாடுவான், அவன் ரசித்து பாடுவான். அந்த பாட்டை டியூனை கேட்டோன்னே அவனுக்கு அது பிடிச்சி போச்சுது. அதிக அளவாக பிடிச்ச பாட்டு, எப்போ பார்த்தாலும் இந்த பாட்டை தான் படிப்பான். ஆ ஆ சரி சருக்கா, ஜனார்த்தனுக்கு தீர்த்து விடுங்க பாப்போம்.
நானும் தீட்ட போறேன். அம்மா நானும் தீட்ட போறேன். அம்மா நானும் தீட்ட போறேன். அம்மா நானும் தீட்ட போறேன்.
ம்
ஆ தீத்து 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 கொடு
நானும்
ஆ ரைட்.
கொடு. ஆ, தான் தீத்த போடுறோம், அது கொடு.
ஆ ஓ ஆ யாருக்கு தீர்த்த போகிற?
அது கொஞ்சம் துண்டு வெட்டி கொடு. ஆ, அண்ணா தான்,
அண்ணாக்கு
ஆ
அண்ணா தான். அதான் இது இது ஆண்டு.
ஆ ஆ ஆ Right right. ஆ right right. ஆ ஓ எங்க ரை மாமா வாங்க. என்ன மாதிரி ஒருக்கா தீத்தி விடுங்களேன் கேட்க ஒரு வாழ்த்தை சொல்லி.
சில சில தீத்தினா விஷ் ஹாப்பி பர்த்டே சரி சுட்டி.
ஓ மூன்று மொழியிலையும் வாழ்த்தி விடுங்களேன். மூன்று மொழியிலையும் மாற்றி வாழ்த்தி விடுங்களேன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ
மூணு மற்ற மொழி அது சிங்களம் போன அப்படி சிவனம்.
சிங்களம் சிங்களம் ஏ
அது இப்போ கொஞ்சம் மறந்து போச்சு.
ஓகே. அப்போ அப்புறம் என்ன மாதிரி அப்பா?
நான் என்ன சொல்கிறது, இந்த மூத்த பேரனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ
அவன் நீண்ட காலம் நல்லா படித்து நல்ல ஒரு உத்தியோகம் எடுத்து ஒரு நல்ல நிலையில் வரணுமென்றது என்னுடைய விருப்பம்.
ஓ
ஆசீர்வதிக்கின்றேன்.
இப்போ நீங்கள் வந்து உங்களோட குடும்பத்தில் ஒரு மூத்த படியன் அப்படித்தானே?
ம் எஸ்.
டேவிட் என்று சொல்லக்கூடியவருக்கு மூத்த படியன்.
ம் ம்
டேவிட் என்று சொல்லக்கூடியவர் வந்து உங்களுக்கு ஒரு காணி வழங்கி இருக்கிறார் அப்படித்தானே?
ம்
அது முறைப்படி எனக்கு வரணும்
அப்படித்தானே? அப்படித்தானே?
சரியா? இல்லை உங்களுக்கு நீங்கள் வேண்டின காணியா அது இல்லை தானே?
அப்பா ஓகே.
அப்பாட தானே?
ஓ ஓ ம்
அப்பா மூத்த மகனுக்கு கொடுத்தா அப்போ நானாரு மூத்த மகன். அப்போ எனக்கு முறைப்படி அது வம்சாவளி தொடர்பாக அந்த காணியை பாதுகாக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தா
அதான் அது ஆரம்பத்திலேயே நான் சொல்லி வச்சிருக்கிட்டேன்.
மூத்த மகளுக்கு
ஓ, எனக்கு தான் இருக்கு. அப்போ அடுத்தது யாருக்கு? மூத்த பேர் என்ன?
அவனுக்கு.
ஓ, அதிகாரம் எங்கே கடத்தப்படுது?
அவன் அவனுக்கு தான் உன்னை விட உரிமை கூட.
ஓ ஓ, அதை ஏன் அதை அப்படி அவருக்கு சொத்து சொந்தம் பண்ணி வருதுன்னு சொன்னால் உங்களோட காணி இல்லை, அது அப்பப்பாட காணின்றபடியே நாங்கள் உரிமை கூறுறோம்.
ம், அது சரி.
விளங்குதா? அப்போ நீங்கள் அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. ரைட். அப்போ சரிதானே, சந்தோஷம் தானே?
ஓ
சரி, ஹலோ முடிஞ்சு. அப்போ இங்கே நீங்கள் தீத்துங்க வாங்க.
மைந்தி வேணும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரீஸ்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சரீஸ். சரியா, சந்தோஷமா?
ஓ.
கேமராமேன் வந்து செல்ஃபி வீடியோ தான் எடுப்பேன். என்றா நான் நான் வீடியோ எடுக்கிற எங்களுக்கே வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தன் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி.
மைக் மைக்
அட கடவுளே.
கை ஊத்தியான காரணத்தினால் கை கொடுக்க நான் வெட்கப்படுகின்றேன். சரி, விஷயம் ஹாப்பி பர்த்டேடா. இந்த போல எப்பயும் சந்தோஷமான லைஃப் தான்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரீஷ்.
ஆ ஆ, சும்மா ஓ மைக்கா இருக்க கிடக்கு. ஆ, ஆடியோ இல்லாமல் இருக்கக்கூடாது.
நீ நல்லா படிக்கணும் சரீஷ்.
அதுக்கு முதல் நீ நல்லா படிக்கணும் சொல்லு.
வேற
நூறு காலம் வாழ வருவோம்.
ஒரு காலம்
நூறு காலம், ஓ நூறு காலம் வாழணும். இந்த குளம் ஆறு எல்லாத்துக்கும் கூட்டிக் கொண்டு போகிற ஆள் யாருன்னு கேட்டால் அவர் தான். டேய் போகாதடா போகாதடானாலும் ஓ கேட்க மாட்டாங்க.
இவர் கட்டள தளபதி, அவர் மெயின் கமாண்டோ.
இவர் அவர் கொடுத்துருவார், நீ கேளு.
அதுவும் பின்னுக்கு சீட் இல்லாத சைக்கிள்ல இவர் ஓட பின்னுக்கு இவர் ஓட.
ஓ, சீட்டு இல்லாத ஒரு சைக்கிள் ஒன்று வச்சுக்கிறாங்களோ, ஏறிய உலக வலிக்கிட்டாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வாய்க்காலுக்கு போகிறோம் குளத்துக்கு போகிறோம்னு சொல்லுவாங்க. நாம் வந்து சொல்கிறத அலையால் அமர்த்தி விளையாடக்கூடாது, அளவான தண்ணிக்குள்ளே வந்து போகணும். அதே மாதிரி இந்த அலையால் அமர்த்தி விளையாடுற விளையாட்டு மட்டும் விளையாடாதீங்க. மற்றபடி ஆறு குளங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு இருக்குது. அப்போ அந்த ஆறுக்கு போகிறோன்னு சொன்னால் ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி விடுறது. ஆனால் இவருக்கு அது தனியாக போக மாட்டார். இவரும் வந்து செட் ஆனவுடனே அப்படியே ரெண்டு பேரும் வலிக்கிடுவாங்க. ஆ அப்புறம் என்ன நீச்சல் கட்டாச்சா?
ஓ
நீச்சல் தெரியுமா இப்போ?
ஓ.
ஏன்னா தான் நீந்துவியோ?
உள் நீச்சல் எல்லாம் நீச்சல் அடிப்பேன்.
உள் நீச்சல் கதை கேட்கிற நாங்கள் உள்ளுக்குள்ளே எல்லாரும் படுத்துருக்கலாம்.
நான் மிதந்துக்கிட்டும் அடிப்பேன் நீச்சல்.
கீழே போகாமல் நீச்சல் நீந்துவீங்களா?
ஆ ஆ.
உண்மையாவா? நான் ஒரு நாளும் பார்க்கல ஜனாதன் நீந்தி. ஆனால் திறமையான படியன். இப்போ படிக்கிறதுக்கு ஆர்வமாக போகிறான், எந்த ஒரு குழப்படியும் இல்லை. விடிய வெள்ளன சரியாக வழிகிட்டாங்க போயிடுவான். பள்ளிக்கூடத்துக்கு போய்க்கொண்டு இருக்கிறார். நான் முதல் ஆரம்பத்தில் சொன்னது தான், பதினெட்டு வயது வரையும் அவருக்குரிய படிப்பு, அதுக்கு பிறகு அவற்றை தகமையை பார்த்து அதுக்கு மேலே என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி யோசிப்போம். சரியா?
சந்தோஷமா இருந்தீங்க பிறந்த நாள்?
ஓ
ஆ, என்ஜாய் பண்ணீங்க?
சரியா? வேறு என்ன செய்யணும்?
வேற இந்த ஸ்மோக் உடைச்சி விட்டுட்டுனா கையில வச்சிருவேன்.
அதை தான் விட்டீங்க, அப்புறம் ஆடி போகணும்.
ஓ, அப்படியே எல்லாத்தையும் அவங்களே சொல்லுவாங்க, இதுதான் இதுதான் செய்யணுமெண்டு. நாங்கள் அதை ஒழுங்குபடுத்தி செய்து கொடுத்தா சரி. மற்றபடி இங்கே நாங்கள் ஒன்றும் ஏற்பாடு செய்கிறதில்ல, அதுக்குரிய ஏற்பாடுகளை அவங்களே செய்திருவாங்க.
வீட்டுக்கு வந்து அடிச்சு உடைச்சு விட்டுறாரு. அப்புறம்
இதை அடிச்சு உடைக்கிறதா இழுக்க
இல்லை, இது இழுக்கணும். இதை பிச்சுட்டு ஒரு வேலை
வீடெல்லாம் இதாக இருக்குமே, அங்கே அங்கே வெளியே வெளியே
கிருநட் மாதிரி
நீங்க நீங்க கையிலேயே வச்சிருந்துருக்கலாம்.
தெரிக்குது ஏதோ.
அதெல்லாம் கொட்டுது, அது சரிக்கா கொட்டும் தானே.
போட்டோ நடிக்கி
ரைட். இதை விட.
ஆயிரத்தி ரோட பாருங்க.
குடு குடு மைந்தா.
எல்லாரும் கிளம்புங்க. கிளம்புங்க, விஷ் பண்ணி விடுவோம்.